தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 128வது சங்கீதம் வசனம் 6. நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி. கர்த்தர் கொடுத்த புதிய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்கிற கிருபையும் சமாதானத்தோடு காண்கிற கிருபையும் கர்த்தர் கொடுக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் யாராவது பலவீனப்பட்டு இருப்பார்களானால், நோயின் படுக்கையிலே இருப்பார்களானால், கர்த்தர் இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிறபடினால் நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை கொண்டு உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்தி, உம்முடைய வாக்குத்தத்தத்தை கொண்டு உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பயத்தோடு இருப்பார்களானால், பாதி வயதிலே ஆண்டவரே ஆண்டவரே மரண பயத்தோடு கூட இருப்பார்களானால், கர்த்தர் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை பார்த்து பயப்படாதே திகையாதே என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நல்ல தீர்க்காயுசை கொடுக்குறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வியாதியின் படுக்கையை மாற்றி போடுகிறீங்க, பயத்தை நீக்கி போடுகிறீங்க, மரண பயத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்குறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தை உம்முடைய பிள்ளைகள் பார்க்கட்டும் ஆண்டவரே. தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரே வளர்ந்து பெருக கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தேவனோடு உள்ள ஐக்கியத்திலே இருக்கும் பொழுது ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பூரண சமாதானம் உண்டாகும் ஆண்டவரே. அப்படியாய் ஆண்டவரே பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய குடும்பங்களிலையும் கர்த்தர் கட்டளையிடுகிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்கு கொடுக்கிற தீர்க்காயுசுக்காக ஸ்தோத்திரம். நீர் கொடுக்கிற நன்மைக்காக நன்றி. நீர் கொடுக்கிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நீங்க கொடுத்து ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உம்முடைய பிள்ளைகள் வளர்ந்தோங்க கர்த்தர் உதவி செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.